அடுத்த நாள் திரும்பவும் உங்களுக்கு ஒரு போன் வரும். அந்த போன்ல என்ன, நீங்க குலைந்து நீங்கள் பேசுறீர்களா? உடனே என்ன செஞ்சிடறா, ஆள் வந்து கொஞ்சம் ஒரு மாறின்னு அவன் நினைத்துக் கொள்கிறார். நினைத்து கொண்டு அடுத்து பேசுவேன், நல்லா இருக்கேன், நேற்று நான் ஃபோன் போட்டேன், ஆமா ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காண்டி பேசினேன். நான் வந்து புகழ்ச்சிக்காக சொல்கிறேன்னு நீங்க மட்டும் நினைக்காதீங்க. உங்க குரல் ரொம்ப அற்புதமாக அழகாக இதே மாதிரி லதா மங்கேஷ்கர் மாதிரி இருக்கு, ஜானகி குரல் மாதிரி இருக்குது, பி சுசீலா குரல் மாதிரி இருக்குது, ரொம்ப ஸ்வீட்டான குரலா இருக்குன்னு சொல்லுவான். யாரை பார்த்து? அந்த பொம்பளை, ஹலோ நல்லா இருக்கீங்களா, யாரு அப்படின்னு ஒரு பொம்பளை பேசினாலும் அந்த பொம்பளையை பார்த்து என்ன சொல்லுவான்? பி சுசீலா குரல் மாதிரி இருக்குங்குவான், லதா மங்கேஷ்கர். அவங்களுக்கு அப்படியே தலை கிருன்னு சுத்தும். ஏன்னா புகழ்வது இருக்கிறதே பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவன் மனைவிக்கு மத்தியில பொய் சொல்லிட்டா பரவாயில்லை, உன்ன மாதிரி உலகத்துல அழகி யாருமே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷம் அடைவார். உன்ன மாதிரி சமைப்பதற்கு உலகத்துல யாரும் கிடையாது, அங்க போய் சாப்பிட்டு பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு சரி, தன் மனைவியை சந்தோஷப்படுத்துவதற்காக கணவனை சந்தோஷப்படுத்துவதற்காக பரஸ்பரம் பொய் சொல்லிக்கலாம். இவ இந்த வீக்னஸை வைத்துக்கொண்டு அப்படியா ரொம்ப புகழாது என்னைய அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேச்சு உள்ளே இருந்து உள்ளே போய் அப்புறம் கடைசியில் என்ன செய்வார்? காரியம் ஆகின்ற வரையிலையும் என்ன சொல்லுவான், கழுதையை கூட கண்ணாங்குவான் அண்ணாங்குவான். காரியம் முடிந்து விட்டது என்று சொன்னால் கற்பூர வாசனை கூட இந்த கழுதைக்கு தெரியாது. ஏன்னா காரியமாகிற வரையிலே உங்களை அப்படி இப்படின்னு சொல்லி பேசி அழகாக நைஸ் பண்ணி உங்களை கொண்டு வந்து நடு வீதியிலே வைத்து உங்களுடைய கற்பை பறித்து விட்டு அவன் ஓடிவிடுவார். இது நாட்டிலே இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப அழகா சொல்லுவான், நகையும் சதையுமாக நான் வச்சுக்கிறேன், நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன், ரொம்ப அற்புதமா சொல்ல ஒரே மாசத்துல சண்டை வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பெண்கள் வந்து உணரணும். அதனால தான் இஸ்லாம் சொல்லுகிறது, பேச்சில மயங்கிறாதீங்க. நீங்க கொஞ்சம் உங்களை புகழ்ந்து கொண்ட பொழுது, உங்களை உயர்வாக பேசுகிற பொழுது நீங்கள் மயந்து விடுகிறீர்கள். நீங்க காதலித்து திருமணம் முடித்த எத்தனை பேர் இருப்பாங்க, நல்லாவும் இருந்திருப்பாங்க. அவங்க கொஞ்சம் தங்களுடைய பழைய நிலையை கொஞ்சம் எண்ணி பாருங்க. காதலிக்கிற நேரத்தில் காலேஜில் படித்து காதலிச்சாருன்னா அந்த பொம்பளை சொல்லியிருக்கும், ஒரு புக்கு நோட்ஸ் முக்கியமாக வாங்கணும், கொஞ்சம் பார்த்து வாங்கித்தாங்களே அப்படின்னு அவன்கிட்ட சொல்லுங்க பார்ப்போம். திருப்பூரையே கலக்கடிச்சிருவான். இங்க இல்லையா உடனே கோயம்புத்தூர் போவான், அங்கேயும் இல்லையா சென்னைக்கு போன் போட்டு அங்கிருந்து புத்தகத்தை வாங்கி அடுத்த நாள் கையில கொண்டு வந்து கொடுப்பான். இதே ஆள் கல்யாணம் முடிந்து ஒரு 6 மாசம் 7 மாசத்துக்கு பிறகு, ஏங்க இந்த பையனுக்கு எல்கேஜி புக்கு ஒன்று வாங்கணுமாங்க, அங்க கிடைக்க போடி சும்மா ஒரே தொண போய் எங்கேயா இருக்கும் போய் வாங்கிட்டு வாடி அப்படிங்குவான். சொல்றாங்களா இல்லையா?
நேற்று வரையிலும் பாருங்க, காதலிக்கிற காலத்துல 5 மணிக்கு வாண்டு சொன்னா என்ன செய்வான்? போனை வைப்பான். 4:30 மணிக்கு ஒரு அலாரம், 4:45க்கு ஒரு அலாரம், 4:50க்கு ஒரு அலாரம். பக்கத்தில் இருக்க 2 பேர்கிட்ட ஏடே முக்கியமான வேலைக்கு எழுப்புடான்னு சொல்லிட்டு அவ்வளவு முக்கியம் சொல்லி வான்னு சொல்லி எழுப்புறதுக்கு எல்லா ஏற்பாடையும் சொல்லி டாண்டு 4:30 4:45க்குலாம் வந்து நிற்பான். 5 மணி 5:30 மணிக்கு நீங்க லேட்டா வந்தாலும் கூட அவன் 1 மணி நேரம் நின்று காத்துக்கிட்டே நிற்பான். முக்கியமா போகணுங்க, எங்க வாப்பாவுக்கு ரொம்ப முடியாம இருக்குவாங்க, உனக்கு உங்க அப்பனுக்கு வேற வேலையே இல்லை, போடி சும்மா தூங்குடி வெளியே அப்படின்னு சொல்லுவான். எப்போ எல்லாம் முடிஞ்சு வச்சா இல்லையா? கல்யாணத்துக்கு முன்பு வரையிலையும் காதலிக்கின்ற காலத்தில் எல்லாம் இப்படித்தான் சொல்லி ஏமாத்தி கொண்டிருப்பான். இது ஒரு ஆண்மகனுடைய தன்மை என்பதை பெண்கள் வழங்குறது இல்லை. அதனால்தான் இஸ்லாம் சொல்லுகிறது, குலைந்து பேசிடாதீங்க, அவனுடைய பேச்சில மயங்கி போயிடாதீங்க. இப்படி உங்களை ஏமாற்றி நடுத்தருவில் வேலை முடிந்து விட்டால் விட்டு விடுவார்கள். இன்று பத்திரிகையில் படித்து பாருங்க. இன்று வந்து பல்லடத்தினுடைய எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் ஒரு பொம்புளை ஒரு ஏமாந்துருக்கிறாங்க. யார்கிட்ட? அப்போ வந்து வக்கீலாக இருந்து இப்போ குன்னூர்ல நீதிபதியாக இருக்கிறவர்கிட்ட தன்னுடைய கற்பை இழந்திருக்காங்க. இப்போ போலீஸ்ல புகார் கொடுத்து உயர் நீதிமன்றத்தினுடைய அனுமதியுடன் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். பெரிய படித்தவர் தான், அவனும் படித்தாலும் இவனும் படித்தாலே ஏமாத்தி இன்னொரு பெண்ணை கல்யாணம் முடிச்சுட்டான், என்னைய கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டான், என்னுடன் தனிமையில் இருந்திருக்கிறார் என்று எஸ்ஐ வந்து பேட்டி கொடுத்தது இன்று பத்திரிகையில் வந்திருக்கிறது. ஏன் இந்த நிலை? பேசும் பொழுது உன்னை தான் கல்யாணம் முடிப்பேன், உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது, நான் உயிர் இருக்கின்ற வரை உன்னை தவிர வேறு யாரையும் நினைச்சே பார்க்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்ன உடனேயே மயங்கி ஓகேன்னு சொல்லிடுறது. அப்புறம் கடைசியில போய் அவன் புத்தியை வந்து காட்டிடுறான். அதனால தான் இஸ்லாம் சொல்லுகிறது, யாரையும் நீ நம்பிராத, எந்த மனிதனையும் என்ன செஞ்சிடாத, இந்த பேச்சுக்காக வேண்டி என்ன செய்ய மயங்கி போயிடாத, அந்த பேச்சில வந்து வீழ்ந்துடாத. இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுக்கத்தின் அடிப்படையில் ஒருவர் பிடித்திருக்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய பெற்றோர்கள் விசாரித்து சரி செய்து அதற்கு பொறுப்பாளராக வழியாக இருந்து அதற்கு பிறகு திருமணம் முடிக்க வேண்டுமே தவிர அவனுடைய பேச்சுக்காக வேண்டி நீ திருமணம் முடித்தால் நீ நிறைய நம்ம தலைமைக்கு வரக்கூடிய எத்தனையோ வழக்குகள் எல்லாம் காதலிச்சு ஒரு மாசம் 2 மாசத்துல அவனுடைய சுயரூபத்தை காட்டிடுறான். பயங்கர குடிகாரனா இருக்கிறான், பொம்பளை பொறுக்கியா இருக்கிறான், அங்க சுத்திக்கிட்டு இருக்கிறான். இவன் நகம் ஜதை மாதிரி முடிந்தா அவனை கல்யாணமும் வேற யாரையும் முடிக்க மாட்டான். அடைந்தால் மகாதேவி, இல்லையே மரண தேவி அப்படிங்கிற மாதிரி ஒத்த காலம் இந்த பொம்பளை நிற்பான். எப்பா அதை சொல்லி இதை சொல்லி அதெல்லாம் முடியாது, முடிச்சே ஆகணும்னு சொல்லி கல்யாணம் முடித்து கொஞ்ச நேரத்துல ஒரே மாதத்துல பிரச்சனை வந்துருது. அப்போ ஒரு ஆண்மகனுடைய உண்மையான தன்மையை பெண்கள் விளங்காத காரணத்தினால்தான் ஒழுக்கத்துக்கேடுக்கு போயிடுறாங்க. அப்படி நம்பிராதீர்கள். ஆண்களுடைய உண்மையான நிலையை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அதனால இந்த மாதிரி பேச்சுக்கள்ல நிச்சயமாக அந்த மாதிரி நடந்துடும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான ஒன்று சொல்லுகிறது, இந்த மாதிரி ஒழுக்க கேட்டுக்கு நீங்கள் போவதற்கு தனிமையில் இருப்பது, ரெண்டு பேரும் தனியாக சந்தித்து பேசுவது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று சொன்னால் நீங்கள் கெட்ட நிலைக்கு ஆளாயிருவீர்கள். கெட்ட நிலைக்கு போவதற்கு சைத்தான் மூன்றாவதாக உங்களை கெடுத்துருவான். அந்த வரையிலையும் நீங்க ரொம்ப நல்லவங்க தான், நீங்கள் ரொம்ப நல்லவர்களாக இருப்பீர்கள், உங்களுடைய பிள்ளைகளும் சுத்தமானவர்களாக அந்த பெண்களும் இருப்பார்கள். ஆனால் தனிமை என்று வருகின்ற பொழுது மூன்றாவதாக ஷைத்தான் அங்கே வந்து விடுவார். அல்லாஹ்வின் தூதர் அழகா சொன்னார், லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பி இம்ராஅத்தின், எந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணுடன் தனித்து இருக்க வேண்டாம். கான சாலிசுஹுமா ஷைத்தான், அந்த ரெண்டு பேருடன் மூன்றாவதாக ஷைத்தான் இருப்பான், மூணாவதாக கெடுத்துருவான். இந்த பாருங்க, இன்றைய பத்திரிகையில ஆழியார் ஆனைமலை பக்கத்துல ஆழியார் டேமா போலீஸ்காரங்க நிறைய பேரை வரட்டு, எல்லாம் என்ன பள்ளிக்கூடத்துக்கு போன யூனிஃபார்மோடு ஜோடி ஜோடியாக அங்கங்க சுத்திக்கிட்டு நிற்கும். தனித்தனியாக இருந்து கொண்டு பார்க்க சகிக்க முடியாத காரியங்களை செய்தவுடன் காவல்துறை பிடித்து இழுத்து கண்டித்து விரட்டி விட்டுருக்கிறாங்க. இந்த மாதிரி தனிமையில் வருகின்ற பொழுது பேசுகின்ற பொழுது கெட்ட விஷயங்கள் உள்ள வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால தனிமையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்காதீர்கள். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சம்பவம் உங்களுக்கு அழகா தெரியும். அந்த சம்பவத்துல என்ன நடந்தது? ஒரு ஆண் ஒரு பெண் தனிமையில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. பனு முஸ்தலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு போர்க்களத்தில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வரும் பொழுது ஆயிஷா நாயகி அவர்களை விட்டு விடுறாங்க. ஏன்னா ஆயிஷா நாயகி என்ன செய்கிறார்கள், ஒரு இடத்தில் தங்கி இருக்கின்ற பொழுது தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக தூரமா போனாங்க. போயிட்டு திரும்பி வரும் பொழுது என்ன ஆனதுன்னா, கழுத்தில் இருந்த மாலை காணாமல் போயிடுச்சு. அது நம்ம பொதுவாக பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் வெளியில் போகும்போது ஏதாவது நகையெல்லாம் போட்டு போனால் சந்தோஷமா இருக்கும். ஆயிஷா நாயும் ஒரு சந்தோஷம் தானே அவங்களுக்கும், அவங்களும் ஒரு பெண் தானே. அவங்களுக்கு வந்து சொந்த நகையும் கூட கிடையாது. அவங்களுடைய சகோதரி அஸ்மாவுடைய அவங்க அக்கா நகை ஒரு நம்ம இதை வாங்கிட்டு நம்ம கூட கல்யாணத்துக்கு பாருங்க, ஜெகஜோதியா பல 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 பலன்னு மின்னும். அது பாதிக்கு மேல கல்யாணி கவரிங்னு யாருக்கும் தெரிகிறது இல்லை. அன்னது சில இது பாதி அடுத்தவன்ட்டது இரவுல வாங்கிட்டு வந்துரு, இந்த கல்யாணத்துக்கு வர போறேன் நான் போட்டுட்டு வந்து தரேன் கொஞ்சம் தாங்கலை நகையை அப்படின்னா நகை போட்டுட்டு போகலன்னா நமக்கு வந்து சந்தோஷம் இருப்பதில்லை. அதுல ஒரே ஒரு நகை அவங்களுக்கு வாங்கிட்டு போனாங்களா, அது காணாமல் போச்சு. தேடி பார்த்து கடைசியில் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. வந்த போதும் பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, ஆயிஷா நாயகி ஒட்டக சிவிகை என்று ஒரு கூடு மாதிரி இருக்கும், அதுல அவங்க அமர்ந்து இருக்கிறாங்கன்னு நினைத்து கொண்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு கனம் இல்லை, ரொம்ப எடை குறைவாக இருந்தனால அவங்களுக்கு அந்த ஒட்டக சிவிகையினுடைய இதுவும் அதுவும் ரொம்ப லேசான வித்தியாசமா இருந்தனால தெரியாதனால கூட்டிட்டு போயிட்டாங்க. பின்னாடி வருகிறார் சஃப்வான் பின் முஅத்தல் ரலியல்லாஹு அவர்கள். அந்த சஃப்வான் பின் முஅத்தல் ரலியல்லாஹு அவர்கள் எதற்கு நியமித்தாங்கன்னா, இந்த மாதிரி போர்க்களத்திலிருந்து திரும்பி வருகின்ற பொழுது ஏதாவது ஒரு பொருளை விட்டு இருந்தால் அதை தேடி எடுத்துட்டு வர்றதுக்காண்டி வந்து பார்க்கிறாங்க. ஆயிஷா நாயகி அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. யாராவது வருவாங்க நம்மளை அழைச்சி எப்போது பார்ப்பாங்க, இல்லைன்னா தேடி வருவாங்கன்னு அங்கே உட்காந்துட்டாங்க. அங்க பார்த்த உடனேயே ரெண்டு பேர்கள், ஆயிஷா நாயும் இருக்காங்க, சஃப்வான் பின் முஅத்தல், இந்த ரெண்டு பேரும் இருக்கின்ற பொழுது நாம இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? அந்த கூட்டம் இருக்க ஒரு பயலுக்கு கூட அறிவு இல்லைங்க. ஆள் இருக்கிறனா இல்லையான்னு கூட சிந்திக்காம அவன்பாட்டு அள்ளிட்டு போயிட்டாங்க. என்னைய நடுத்தர பொம்பளை கூட நடுவில் விட்டுட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி எதையாவது அவர்கிட்ட கதை பேசிட்டு இருப்பாங்க. நல்ல வேலைக்கு அல்லாஹ் காப்பாத்துனா, நீங்க வந்து எங்களை அல்லாஹ் மாதிரி ஒரு மலக்கு மாதிரி உதவி செஞ்சிட்டீங்கன்னு எதையாவது ஒரு பேச்சு நம்ம கண்டிப்பா பேசுவோம். ஆயிஷா நாயகி அவர்கள் சொல்ற, ஒரு அந்நியருடன் தேவையில்லாமல் அவசியம் இல்லாமல் பேசக்கூடாது என்பதற்கு ஆயிஷா நாயகி ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டு. அவங்க சொல்லுகிறாங்க, மா வல்லாஹி மா தகல்லம்னா பி கலிமத்தின் வலா சமீத்து மின்ஹு கலிமத்தன் கைர இஸ்திர்ஜாயிஹி. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட பேசியவில்லை. அது மட்டுமல்ல, அவரிடத்திலிருந்து நான் கேட்ட ஒரே வார்த்தை என்னன்னா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுதான் அவர் சொன்னார். மார்க்கப்படி ஒரு துன்பம் நடக்கும் என்று சொன்னால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று மார்க்கம் சொல்ல சொல்லுகிறது. இந்த வார்த்தையை தவிர அவர்கிட்ட எதையும் நான் கேட்கல, நானும் எதையும் பேசவில்லை. ரெண்டு பேரும் தனிமையில் இருக்கிறாங்க. எந்த வார்த்தையா வந்தவுடன் அவர்களுக்கு விளங்குகிறது, விட்டுட்டு போயிட்டாங்க. உடனே ஒட்டகத்தில் ஏற்றி கொண்டு போய் விட்டு விடுகிறார்கள். இதை தவிர வேற என்ன பேச்சு வேண்டியிருக்கு நமக்கு? என்ன நம்ம பேச வேண்டும்? நமக்கு என்ன தேவை இருக்குன்னு ஆயிஷா நாயகி அவர்கள் எண்ணி வேற எந்த வார்த்தையும் கூட பேசவே இல்லை. இது வந்து ஒரு அந்நியருடன் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவதூறு சொல்ல வேண்டும், அவர்களுடைய கொள்கையை சீரழிக்க வேண்டும் என்று யூதர்களினுடைய ஒரு பெரிய சூழ்ச்சியின் காரணத்தினால் அப்துல்லா பின் உபை பின் சலூல் போன்றவர்கள் இதை ஒரு அவதூறாக பரப்பினார்கள். ஆனால் அல்லாஹு தாலா இவர்களை சுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள் என்றும் இப்படி அவதூறு சொன்னவர்களுக்கு 80 கசையடி கொடுக்க வேண்டும் என்றும் திருக்குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் இறக்கிட்டான். இந்த மாதிரி நம்மள்ட்ட இருக்கிறோமா? நம்ம அப்படி நடக்கிறோமா? அந்நியர்களுடன் பேசுகின்ற போது இப்படி நம்ம அளவுக்கு நம்ம பேசுகிறோமா? தமிழ் அழகா சொல்லுவானே, பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சுன்னு சொல்லுவான். புகையிலேயே மடிச்சு வைக்கிறவர்களையும் வாசனை காரம் இருக்கும், பிரிச்சுட்டோம்னா ஒண்ணும் இல்லை. பொம்பளை சிரிச்சு பேசிவிட்டால் என்று சொன்னால் அவ்வளவுதான், அவன் சரியில்லைன்னு அர்த்தம், நம்ம மடக்கிடலான்னு அர்த்தம் அப்படின்னு தமிழ்ல ஒரு பழமொழி சொல்வாரு. அப்ப அந்த மாதிரி நிலைகளுக்கு நாம் சிரித்து பேசுகின்ற ஒரு அடிப்படை சீரழிந்து போவதற்கும் சீர்கெட்டு போவதற்கும் ஒழுக்கங்கெட்டு போவதற்கும் இந்த வார்த்தைகள் நீங்கள் பேசக்கூடியவைகள் அமைகிறது என்பதின் காரணத்தினால் நீங்கள் அந்த மாதிரி வார்த்தைகளை பேசுவோம். குல்ன கௌலம் மாரூஃபா, நல்ல வார்த்தைகளையே பேசுங்க. தேவையில்லாத அவசியம் இல்லாத எந்த வார்த்தைகளும் பேசாதீர்கள். உங்களை பற்றி அடுத்தவர்கள் கேட்டால் அழகாக சொல்வார்கள், கரெக்டாக சொல்வார்கள்.
ஆயிஷா நாயகி மீது அவதூறு சொல்லப்பட்ட போது அவருடைய மனைவிமார்களிலேயே அவர்களுக்கு எதிராக இருந்தவர்கள் யார்? ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவங்க அழகிலேயும் அறிவிலேயும் ஆயிஷா நாயகிக்கு பெரும் போட்டியாக இருந்தவர்கள் ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா தான். அவங்கள்ட்ட கேட்டபோது அழகா பதில் சொன்னார்கள், வல்லாஹி மா சமீத்து மின்ஹு இல்லா ஹைரா மா அலிம்து மின்ஹு இல்லா ஹைரா. அல்லாஹ் மீது ஆணையாக நான் சொல்லுகிறேன், இவர்கள் விஷயத்தில் நல்லதை தவிர வேறு எதையும் நான் கேள்விப்படவில்லை, நான் அறியவில்லை என்று சொன்னார். அந்த மாதிரி நம்மளை சொல்லணும். பார்த்தா இவளா வாயை திறந்தாலும் மூட மாட்டாளே, நாளைக்குள்ள சண்டையை இன்னைக்கு இழுப்பாளே, மணிக்கணக்கில் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இழுப்பாளே, போனை எடுத்தால் வைக்க மாட்டாளே அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்முடைய பிள்ளைகளுடைய பேச்சுக்கள் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். ஆயிஷா நாயகி நீங்கள் முன்மாதிரியாக கொள்ளுங்கள். அதே மாதிரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறந்த பெண்மணியாக அல்லாஹ் ஒரு எடுத்துக்காட்டாக திருமறை quran ல நமக்கு சொல்லுகிறார். அந்த ஆயிஷா, அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்நியர்களுடன் உள்ள தொடர்பு எப்படி பார்த்திருக்காங்க பாருங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள், அவங்களுக்கு குழந்தை பிறப்பு வந்து செய்தியை சொல்றது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கணவர் இல்லாமல் குழந்தை பெற்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்தார்கள். அதை செய்திக்காக வேண்டி வருகிறார் ஜிப்ரீல். எப்படி வருகிறார்? தமஸ்ஸலஹா பஷரன் சவியா. அப்படியே பார்த்தா 100% மனுஷன் மாதிரி தோற்றத்திலே ஜிப்ரீல் டான்னு வந்து நிற்கிறார். பார்த்தா ஒரு ஆண்மகன் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனியாக சந்திக்க வருகிறார். வருகின்ற நேரத்தில் எவ்வளவு அற்புதமான வார்த்தை அவர்கள் சொன்னார்னு பாருங்க. இன்னி அவுது பிர் ரஹ்மானி மின்க இன் குந்த தகியா. நீ இரையச்சம் உள்ளவனாக இருந்தால் நான் இந்த ரஹ்மானிடத்தில் உன்னிடத்திலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன், என்னை எதுவும் தொற்றக்கூடாது. நான் கற்பொழுக்கம் உள்ள ஒரு பெண்மணி, உன் அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்குமானால் போயிரு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக திருமறை quran சொல்லுகிறது. அதுக்கு பிறகுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் வந்த அந்த விவரத்தை அவர் எடுத்துச் சொல்வதாக quran சொல்லுகிறது. ஒரு கற்பொழுக்கம் உள்ள ஒரு பெண்ணுக்கு, ஒரு மூமினான பெண்ணுக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் திருமறை quran ல நமக்கு சொல்லுகிறார். அவங்க அந்நியர்களுடன் எப்படி நடந்திருக்கிறார்னு பாருங்க, எவ்வளவு பேசியிருக்கிறார்கள் என்று பாருங்க. இந்த அளவுக்கு நாம் நடந்தோம் என்று சொன்னால் கற்பொழுக்கம் உள்ளவர்களாக கண்டிப்பாக நாம் இருப்போம். இன்னும் சிலர்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே அடுத்தவர்களுடைய ஆசை வார்த்தைகளுக்கு போய் கடைசியிலே கற்பையும் இழந்து விடுகிறார்கள். ஒரு ஆண்மகன் அதிகமாக விரும்புவது வேற என்ன இருந்தாலும் சரி, பெண்மணி என்னுடைய மனைவி கற்பொழுக்கம் உள்ளவளாக இருக்கணும்னு ஆசைப்படுவான். தான் கல்யாணம் முடிக்க போறவளாக இருந்தால் அந்த பெண்ணும் கற்பொழுக்கம் உள்ளவளாக இருக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுவார். அதனால் தான் இஸ்லாம், நீ இஸ்லாத்துக்கு உள்ளே வருகின்ற பொழுது கூட கற்பொழுக்கத்தோடு நீ இருப்பியான்னு தான் ஒப்பந்தம் போட்டு தான் உள்ளே அழைக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட திருமறை quran சொல்கிறது, இதா ஜாஅக்கல் முஃமினாத்து யுபாயுனாக, மூமினான பெண்மணிகள் உங்களிடத்தில் வந்து உங்களிடத்தில் பையச் செய்தால் எப்படி பையச் செய்யணுமா? அலா அல்லா துஷ்ரிக்கு நபி அல்லா யுஷ்ரிக்கு பில்லாஹி ஷையா, அல்லாஹ்வுக்கு யாரையும் நாங்கள் இணை வைக்க மாட்டோம். வலா யஸ்ரிக்ன, நாங்கள் திருட மாட்டோம். வலா யஸ்னீன, நாங்கள் விபச்சாரமும் செய்ய மாட்டோம் என்று உங்களுக்கு ஒப்பந்தம் செய்கிறோம். எப்படி அல்லாஹ் தஆலா ஒப்பந்தம் வாங்குகிறான்னு பாருங்க. நீங்கள் மூமின்களாக இஸ்லாத்துக்கு உள்ளே நீங்கள் வருவீர்களே ஆனால் அந்த விபச்சாரம் என்ற அந்த வாடை கூட வரக்கூடாது, வராது. நான் சரியாக இருப்பேன், நான் ஒழுக்கமுள்ளவளாக இருப்பேன் என்று உத்தரவாதம் கொடுத்து உள்ளே வரட்டும், அந்த மாதிரி ஒப்பந்தத்தை வாங்குங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா திருமறை quran இல் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்போ இந்த அடிப்படையும் மூமின்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும் பார்க்க வேண்டும். அதனால தான் அல்லாஹு தாலா quran இல் சொல்லும் பொழுது ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன், ஒரு நல்லொழுக்கம் உள்ள பெண் யார் என்றால் கட்டுப்பட்டு நடப்பால், ஹாஃபிலாத்துன் லில் கைப் பிமா ஹஃபிலஹுல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதுகாவலுடன் கற்பை பேணக்கூடியவளாக அவள் இருப்பாள், அவள் தான் சிறந்த பெண்மணி என்று திருமறை quran நமக்கு அழகாக எடுத்துச் சொல்கிறது. அப்போ ஒரு ஒழுக்கமுள்ள பெண்மணியாக ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அந்த பெண்மணி விபச்சாரம் என்ற அந்த வலைக்குள்ள கண்டிப்பாக போகக்கூடாது. அது ஒரு சின்ன ஒரு நேரத்தில் நம்ம வழி தவறிவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு பாவத்துக்கு உள்ளானவர்களாக நாம் ஆகிவிடுவோம் என்பதின் காரணத்தினால் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய பாதுகாவலுடன் உங்களுடைய கற்பை எவர்கள் பேணி நடக்கிறார்களோ அவர்கள் தான் சிறந்த பெண்மணிகள், நல்லொழுக்கம் உள்ள பெண்மணிகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். அப்போ மூமின்களான பெண்கள் என்று சொன்னால், ஒரு முஸ்லிமுடைய பெண் என்று சொன்னால் இந்த மாதிரி விபச்சாரம் என்பது அவங்கள்ட்ட ஒட்டி இருக்காது அப்படின்னு பேசும் அளவுக்கு நம்முடைய ஒழுக்கத்தை அமைத்துக் கொள்ளணும். யார் எங்க வேணாலும் போவா, இந்த நடிகர் இருக்காங்க, இந்த கூத்தாடிகள் இருக்கிறாங்க, இன்னைக்கு ஒரு ஆள், நாளைக்கு ஒரு நாள், நாளை கழிச்சு ஒரு ஆள் என்று எத்தனை ஆண்களுடன் போய் கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு மோசமாக நடக்கிறார்கள் என்று நீங்கள் நாடகத்தில் பார்த்தீங்கன்னா, அதே போன்று நீங்கள் இருக்கக்கூடிய நடிகர்களை பார்த்தீர்களே ஆனால் ரொம்ப கேவலம். இந்த கமலஹாசன் உங்களுக்கு தெரியும், அவர் தெளிவாக ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ன, உங்களுக்கு கௌதமிக்கு என்ன தொடர்பு? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கை நடத்துகிறோம், ஆனால் அவள் என்னுடைய மனைவி கிடையாது. ரெண்டு பேருமே என்னவா வாழ்க்கை எல்லாமே நடத்திக்கிடுவாங்களா, ஆனா மனைவி கிடையாது, சட்டப்பூர்வ மனைவி கிடையாது. இப்படி பகிரங்கமாக எடுத்து சொல்லக்கூடியவர்கள். இந்த மாதிரி ஒழுக்கங்கெட்ட ஒரு சூழ்நிலை ஒரு மூமினான பெண்கள்கிட்ட இருக்குது. அப்படி நடக்க மாட்டாங்க.
ஒருவனை திருமணம் முடித்தாரேயானால் அவனுக்கு மட்டும்தான் அவர்கள் முந்தானையை விரிப்பார்களே தவிர ஊர் பூரா எல்லாத்துக்கும் இருந்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்ற நிலையை மூமினான பெண்கள், முஸ்லிமான பெண்கள் எடுத்து காட்டணும். இதை இஸ்லாத்துக்கு உள்ளே வரும் பொழுதே அந்த ஒப்பந்தத்துடனே உள்ளே சேர்க்க சொல்கிறது. இஸ்லாமிய பெண்மணிகள் இன்று இந்த நாடகங்களை பார்த்து, இந்த சினிமாக்களை பார்த்து, அந்த பெண்மணிகளிடத்தில் இருக்கக்கூடிய செயல்களை எல்லாம் பார்த்து அதையே நம்பி போனவர்கள் நிறைய பார்க்கிறோம். நாடகங்கள்ல சிறு குழந்தைகளையும் கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய நாடகங்கள்லையும் சினிமாக்கள்லையும் நிறைய வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். நாடகங்கள்ல எப்படி பார்க்கிறோம்? நாடகங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப முக்கியமா என்ன இருக்கும்? கள்ள காதல் இருக்கும், காதல் இருக்கும், இந்த திருட்டுத்தனமா என்னென்னவெல்லாம் செய்யலாம், எப்படி எல்லாம் ஓடலாம், இவை அத்தனையும் அதுல இருக்கும்.